நற்பவி நற்பவி நற்பவி. நான் உங்கள் my super tips. எல்லோரும் சுகமா?
பங்காளி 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 பங்காளி, எப்படி பங்காளி இருக்கீங்க?
யோ யோ பங்காளி பங்காளி பங்காளி, என்ன? நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் எப்படி இருந்தேன் என்ன பங்காளி?
நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்க நான் என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
இந்த ஏவிடி பார்சல் சர்வீஸ்ல மலையை தூக்கிட்டு போற மாதிரி போஸ்ட் கொடுப்பாரு அவருங்களாண்ணா?
ஏன் இதுக்கு முன்னால ஆஞ்சநேயரை நீ வேற எங்கேயுமே பார்த்தது இல்லையா?
நீங்கள் எந்த முதல் வீடியோ பார்த்து எனக்கு ஆதரவு கொடுத்ததற்கு மிகவும் நன்றி. இன்று உங்களுக்கு எடுத்து வந்திருக்கும் டிப்ஸ், வீட்டை சுத்தம் செய்யும் நாள்களும் எப்படி சுத்தம் செய்தால் வீடு எனர்ஜியாக இருக்கும் என்றும் எதை கொண்டு செய்வது நல்லது என்றும் சொல்லுறேன். பின் எந்த நாளை சுத்தம் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறேன். கொலை பண்ணி பார்க்கவும். கட்டாயம் நிறைய மாற்றம் உங்கள் வீட்டை தேடி வருவதை உணர்வீர்கள். இதை உங்கள் வளரும் பிள்ளைகளுக்கும் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கவும். உங்களுக்கு தெரிந்த நல்லதை நாலு பேருக்கு சொல்வது தப்பில்லை, மற்றவர்களும் நன்மை பெறட்டுமே. ஓகே, வாங்கோ my super டிப்ஸுக்குள் போவோம். நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறை அல்லது ஒரு முறையாவது வீடு சுத்தம் செய்வது நல்லது. ஒரு முறை வழமையான உங்கள் வீடு துடைக்கும் மருந்து வகையை பாவிக்கலாம். இன்னும் ஒரு முறை வீடு துடைக்கும் போது ஒரு பிடி உப்பை துடைக்கும் வாடி தண்ணீருக்குள் போட்டு துடைக்கவும். மிகவும் நல்லது. எந்த கூடாத எனர்ஜியும் வீட்டுக்குள் இருக்காமல் ஓட்டம் பிடித்துவிடும். அதன் பின் குளித்து விளக்கு ஏற்ற நீங்கள் ஒரு நல்ல சந்தோஷத்தை உணர்வீர்கள். உங்கள் வாழ்க்கையும் நல்லதாக மாறும். முக்கியமாக தயவு செய்து வீட்டை எக்காரணம் கொண்டு வெள்ளியும் சனிக்கிழமையும் துடைக்க வேண்டாம். முதல் நாளே, அதாவது வியாழன் அன்றே சுத்தம் செய்து வைக்கவும். வெள்ளிக்கிழமை வீட்டையோ சாமி படங்கள் விளக்கையோ சுத்தம் செய்தால் லக்ஷ்மி போய்விடுவார்.
பாருமா, லக்ஷ்மி இல்லாம இங்க எதுவுமே நடக்காது.
வியாழன் இதையெல்லாம் செய்து விளக்கு ஏற்றினால் லக்ஷ்மி மட்டுமல்ல எல்லா தெய்வமும் உங்கள் வீட்டை நோக்கி நடந்து வர மாட்டார்கள், ஓடி வருவார்கள். இது என் அனுபவத்தின் உண்மை. கொலை பண்ணி பாருங்கள்.
What I say.
நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
மாப்ள வரட்டுமா?
சரிங்க மாமா.
Bye, see you.
Bye. See you.
அடிக்க அடிக்க மாப்பிள.